அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் குர்ஆன் ஓதும்போது நிறுத்த வேண்டிய இடங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இன்னைய வீடியோவில் பார்க்க போகிறோம். குர்ஆனில் ஆயத்துக்களுக்கு இடையில சில அடையாளங்கள் உள்ளன. அவை என்னண்டா, இந்த மாதிரி ஒரு வட்ட வடிவம் ஆயத்தோட முடிவை காட்டும். இந்த இடத்துலையும் நாம் நிறுத்தி ஓதணும். மீம் அப்படிங்கிற ஆயத்துலையும் நிறுத்தி ஓதணும். ஜீம், துவா இந்த நான்கு இடத்துலையும் நாம் கடைசி எழுத்துல ஜபர், ஜேர், பேஸ் இவெல்ல எது இருந்தாலும் அதை நாம் நீக்கிட்டு சுக்குன் செஞ்சு நிறுத்தி ஓதணும். அந்த மாதிரி நிறுத்தி ஓதும்போது குண்டு தே இருந்தால் அது ஹேயா மாறிடும். ஆனால் நீட்டலான தே இருந்தால் அது ஹேயா மாறாது. தோ ஜபருக்கு பின்னாடி அலிஃப் இருந்தால் அதை ஒரு ஜபரா மாற்றி உச்சரிக்கணும். தோ ஜபருக்கு பின்னாடி உச்சரிப்பில் வராத ஏ இருந்தால் அதை நாம் அலிஃபா மாற்றி உச்சரிக்கணும். ஓகேயா? இப்போ நாம் எப்படியெல்லாம் உச்சரிக்கணுங்கிறத பற்றி பார்ப்போம். இதை எப்படி முடிக்கணும்? ருசுல், ருசுல், வாலிதத்திக், வாலிதத்திக், கைரிஹ், கைரிஹ், லஹப், தல்வஹ், ஹாஃபில், ஹூ, ஃபனசி, சாதிகீன், அலீம், ஃபீஹ், ஷை, யுன்ஃபிகூன், தஅலமூன், ஷகூர், உமூர், அல்பாப், லலால், ஜௌஜான், ஷுஹதா, இபாதிஹில் உலமா, இபாதிஹில் உலமா, ரகீபா, லுஹா, முசல்லா, அபா, குவ்வஹ், சமானியஹ், குவ்விரத், தன்ஹர், ஃபஹத்திஸ், ஸிக்ரி, ஜகரியா, கவாரீரா, தஹ்தது, பர்க், முல்க், லஹ்வ், சஅன், கிஸ்த், இய்யாய், மஸ்வாய், ஃபீஹின், ஜான். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நாம் நிறுத்த வேண்டிய இடங்கள்ல எவ்வாறு நிறுத்தி ஓதணும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.